ஏம்மா ராணியம்மா.
ஆ வாங்க தரகரே. காலையில ஏதோ முக்கியமான விஷயமா பார்க்க வரேன்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ நேரமா வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அம்மா, உங்க மகளுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
அப்படியா, சரி உட்காருங்க.
அம்மா, ரொம்ப நல்ல பையன்மா.
நான் நல்ல பையனா கெட்ட பையனான்னு கேட்டனும் நான் எதிர்பார்க்க தகுதி அந்த பையனுக்கு இருக்கா?
ஆ, எல்லாம் இருக்குமா.
அம்மா, பையன் எந்த ஊரு?
இந்த ஊர் பையன்தாம்மா.
என்னது இந்த ஊர் பையனா? என்ன தரகரே விளையாடுறீங்களா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இந்த ஊரை தவிர வேற எந்த ஊர்ல வேணாலும் மாப்பிள்ளை கொண்டு வாங்கன்னு சொன்னேனா இல்லையா? வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். நீங்க என்னடான்னா இந்த ஊர் சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. பேசாம உங்களை விட்டுட்டு இன்னொரு தரகத்தை கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஐயோ, கோவப்படாதங்கம்மா, அப்படிலாம் செஞ்சிடாதங்க. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
என்ன கேக்குறது? நான் சொல்றது ஒண்ணு, நீங்க செய்யறது ஒண்ணு, ஏர்மாரெல்லாம் இருக்கு.
அம்மா சொல்றேம்மா, ஒரு நிமிஷம் பொறுங்க.
என்ன
பையன் வேற யாரும் இல்லம்மா, துவரராஜ் ராசாத்தி இருக்காவல்ல, அதாம்மா கார்மெண்ட்ஸ் கூட வச்சிருக்காவ்ல, அவிய மகன்தான். உங்களை மாதிரியே அவியலுக்கும் ஏகப்பட்ட சொத்து இருக்கு. நீங்களும் இந்த ஊர் தானே, உங்களுக்கு நல்லாவே தெரியுமே அவியலை பத்தி. நிறைய சொத்து பத்துலாம் இருக்கு.
சொத்து இருந்தா போதுமா? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
அம்மா, அவிய இப்பதான் இந்த ஊர்ல இருக்காவ. பிறகு எல்லாரும் போய் வெளிநாட்டுல செட்டில் ஆக போறாங்களாம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாமா, கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காவல்ல, வெளிநாட்டுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுதாம்மா. அதனால அங்கேயே போய் கம்பெனி ஆரம்பிக்க போறேன், ஷாப் ஆரம்பிக்க போறேன்னு என்னென்னமோ சொல்லியாவ.
அப்படியா? இது வரைக்கும் வெளிநாட்டுல ஏதாவது ஆரம்பிச்சிருக்காவளா?
இல்லம்மா, அங்க நிறைய துணி எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு தான் சொன்னாவ.
ஓ அப்படியா?
ஆமாமா, கூடிய சீக்கிரத்துல அங்கேயே அவ மகன் போய் செட்டில் ஆக போறானா. அப்பா இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்றத அங்க அவரு சேல்ஸ் பண்ண போறாராம். அதுக்கு பிறகு எல்லாரும் போய் வெளிநாட்டுல செட்டில் ஆயிருவாங்களாம். அவியலுக்கு இன்னொரு மகன் இருக்குதாம்ல, அந்த பிள்ளையே கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு எல்லாரும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருவாங்களாமா.
யார் வெளிநாட்டுல செட்டில் ஆகுறாங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. என் மகளுக்கு பாக்குற மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். என் மகளும் வெளிநாட்டுக்கு போயிடணும் கல்யாணம் முடிஞ்ச உடனே. இந்த ஊர்ல கட்டி கொடுத்தா இந்த ஊர்ல எல்லாம் வச்சுட்டு இருக்க கூடாது.
அம்மா, ஆறு மாசத்துல மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிருவாராம். அவரே வெளிநாட்டுல போய் செட்டில் ஆன பிறகு உங்க மகளை மட்டும் எப்படிங்க வச்சுட்டு போவாவ? கையோட கூட்டிட்டு போயிருவாருமா. அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இடம் தான் இது. அவியதான் இவ்வளத்தையும் சொன்னாவ. அதான் உங்களுக்கு விருப்பம் இருந்தா சொல்லுங்க, நான் அவியிட்ட போய் சொல்லியேன். என்னம்மா சொல்றீங்க?
நீங்க திடீர்னு கேட்டவுடனே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால ரெண்டு நாள் எனக்கு டைம் வேணும். நான் நல்லா யோசிச்சுட்டு கொஞ்சம் விசாரிச்சுட்டு சொல்றேன். ஏன்னா உள்ளூர் மாப்பிள்ளை அதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு.
சரிம்மா, நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, விசாரிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க நல்ல குடும்பம் தான்மா, நல்ல வசதியான இடம். உங்க ஈக்குவலுக்கு அவியலும் வசதியானவிய தான். அதனால நல்லா யோசிச்சுட்டு முடிவை சொல்லுங்கம்மா. இதை விட நல்ல இடம் வேற கிடைக்குமா என்னன்னு தெரியலம்மா.
ஆ சரி சரி, நான் நல்லா யோசிச்சுட்டு சொல்றேன்.
ஆ சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி வாங்க.
ராணி, மறுபடியும் எதுக்காக தரகர் வந்துட்டு போறாரு? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இப்போதைக்கு அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டான்னு. காலேஜ் இப்பதானே சேர்த்திருக்கு, மெதுவா மாப்பிள்ளை பார்ப்போம்.
நான் உங்களை காலேஜ் சேர்க்கும் போதே சேர்க்க வேண்டாம்னு தான் சொன்னேன். என் சொல்ல ஒரு வார்த்தை நீங்க கேக்குறீங்களா? இப்போ என்கிட்ட அது இதுன்னு காரணம் எல்லாம் சொல்லக்கூடாது. மாப்பிள்ளை பிடிச்சி போய் முடிவாயிட்டுனா கல்யாணம் பண்ணியே ஆகணும். தரகர் இப்ப கொண்டு வந்த சம்பந்தம் இந்த உள்ளூர் சம்பந்தம் தான்.
அப்படியா? யார் ராணி?
அதான் இந்த ராசாத்தி தொர வச்சிருக்காவல்ல, அவிய மகன் இந்த கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
ஓ அவியலா? நான் அந்த பையனை ஒரு தடவை பார்த்திருக்கேன் ராணி. நல்லா அழகாதான் இருப்பான். குணமும் அப்படியே அவங்க அப்பா மாதிரி. அவங்க அப்பாவும் நல்ல மனுஷன் தான் ராணி. நம்ம பிள்ளைக்கும் பொருத்தமா இருப்பான். பேசாம அந்த இடத்தையும் பேசி முடிச்சிருவோம்.
இந்த ஊர்னா போதுமே உங்களுக்கு, உடனே சரின்னு சொல்லுவியே. அந்த பையன் கல்யாணம் முடிஞ்சுன்னா நம்ம பிள்ளைய கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிருவானா அப்படின்னு தரகர் சொல்லிட்டு போறாரு. அதனால தான் நான் விசாரிச்சு பார்க்கலான்னு இருக்கேன்.
வெளிநாட்டுக்கா? அப்பனா வேண்டாம் ராணி. அனுவும் விரும்ப மாட்டா, நானும் விரும்பல. அவளை இங்க எங்கேயாவது பக்கத்து ஊர்ல கட்டி கொடு ராணி. உடனே போய் நம்ம நினைச்ச பாத்துக்கிடலாம்ல.
இங்க பாருங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க சொல்ல வேண்டாம். நான் விசாரிச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் போறேன்.
யாரு உள்ள வாங்க. ராசாத்தி அக்கா, நாங்க தான்க்கா. நேத்து கேட்டிருந்தோம்ல வேலை இருக்கான்னு. நீங்க உங்க மகன்கிட்ட கேட்டீங்களக்கா? ஆ கேட்டேன் செல்லம்மா. வேலைலாம் இருக்கு, வந்து பார்க்க சொன்னா. ஒன்பது மணிக்கெல்லாம் கார்மெண்ட்ஸ்க்கு போயிருங்க, வேலை இருக்கா, இன்னையில இருந்தே கூட ஆரம்பிக்கலாம்னு சொன்னா. அப்படியாக்கா? ஆமா செல்லம்மா, ராசாத்தி அக்காக்கு தெரிஞ்சவியன்னு சொல்லு, புரிஞ்சுக்கிடுவான் சரியா? ஆ சரிக்கா. ஏக்கா அப்புறம் சம்பளம்? செல்லம்மா சம்பளம்லாம் என்னால சொல்ல முடியாது, அது அவனே சொல்லுவான். நீங்க ரெண்டு பேரும் அவன்கிட்ட போய் கேட்டுக்கங்க. என்ன வேற யாராவது வாரேன்னு சொன்னாலும் கூட்டிட்டு போங்க, வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கான். நிறைய ஆட்கள் தேவைப்படுதான். அப்படியாக்கா? தம்பி அப்படிதான் சொன்னாரோ? ஆமா செல்லம்மா. ஏக்கா நீங்க ஒரு வார்த்தை சம்பளம் கொஞ்சம் அதிகமா கொடுன்னு சொல்லியிருக்கலாம். செல்லம்மா அங்க என்ன ஒண்ணு ரெண்டு பேரும் வேலை செய்யறாவ, ஏகப்பட்ட பேரும் வேலை செய்யாவ. அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் கூட்டி கொடு குறைச்சு கொடுன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் போலதானே உங்களுக்கும் தர முடியும். முதல்ல போய் வேலைக்கு சேரு, நல்ல வேலை செஞ்சா வருஷம் வருஷம் அவனே கூட்டி கொடுப்பான் சரியா? ஆ சரிக்கா. ஏக்கா எனக்கு தையலே தெரியாதே, உங்க மகன்கிட்ட வேற ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டீங்களா? ஆ இருக்குதா, உன்னைய தான் வர சொன்னா.
ரெண்டு பேரும் போய் அவனை கார்மெண்ட்ஸ்ல பாருங்க, வேலை போட்டு தருவான். ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரேன்க்கா. வாரேன்க்கா. ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஏமா ராசாத்தியம்மா.
ஆ உள்ள வாங்க தரகரே, வாங்க தரகரே, உட்காருங்க. என்ன இவ்வளவு காலையிலே வந்திருக்கிய?
ஆமாம்மா, அந்த ராணியம்மாட்ட போய் நேத்து கேட்க சொன்னீல்ல, அதான் காலையில போய் அவியிட்டையும் கேட்டுட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து சொல்லிடலாமேன்னு வந்தேன்.
அப்படியா, உட்காருங்க தரகரே. என்னாச்சு தரகரே, பொண்ணு வீட்டுல என்ன சொன்னாவ?
ஏம்மா ராணியம்மாட்ட சொன்னேன், அவிய எதுக்கு உள்ளூர் மாப்பிள்ள, எனக்கு உள்ளூர் மாப்பிள்ளை கெட்டித்தர இஷ்டம் இல்லைன்னு தான் சொன்னாவ.
அப்படியா, நீங்க சொல்ல வேண்டியதானே, நான் தான் வெளிநாட்டுக்கு போயிருவான்னு சொன்னேன்ல.
அதாம்மா நானும் சொன்னேன் அவிய கிட்ட, பையன் ஒரு ஆறு மாசம் தான் இங்க இருப்பான், அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போயிருவான்னு சொன்னேனா அவியலும் சரி யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்காவ.
அப்படியா, யோசிச்சு சொல்றேன் என்ன சொன்னாவ? தரகரே, என் மகனோட போட்டோ காமிக்க வேண்டியதானே?
அம்மா பேசலாமா வேண்டாமான்னு அவிய சொன்னாதானே நான் போட்டோ காமிக்க முடியும். அவியலே இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாவ. நான் ஆறு மாசத்துல வெளிநாட்டுல போய் மாப்பிள்ளை செட்டில் ஆயிருவாருன்னு சொன்ன பிறகுதான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்காவ. அதனால அவிய யோசிச்சு முடிவு என்னன்னு சொல்லட்டுமா, அதுக்கு பிறகு தம்பியோட போட்டோவை காமிக்கேன்.
தரகரே, நீங்க என் மகன் போட்டோ காமிச்சிருந்தாலே போதும், அவனை பார்த்த உடனே கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாவ.
அம்மா நான் போட்டோ காமிக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவிய யோசிச்சு சொல்றேன்னு சொன்ன உடனே தான் அப்படியே வந்துட்டேம்மா. யோசிச்சு அவிய முடிவு என்னன்னு சொல்லட்டும், அதுக்கு பிறகு போய் நான் போட்டோ காமிக்கேன்.
சரி தரகரே, அந்த பிள்ளையோட போட்டோவாவது வாங்கிட்டு வந்தீங்களா? என் மகன் கேப்பான்.
ஏம்மா அவிய போட்டோ எல்லாம் தரமாட்டேன்னு முதல்ல சொல்லிட்டாவுமா. மாப்பிள்ளைய நாங்க தான் செலக்ட் பண்ணோம், யாரும் எங்களை பார்த்து செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாவ. அந்த ராணி அம்மாட்டெல்லாம் பேச முடியாதுமா.
புது பணக்காரியில, அதனாலதான் ரொம்ப ஆட்டம் போடிய.
புதிய பணக்காரியோ பழைய பணக்காரியோ எனக்கு மட்டும் தரகர் காசு கொடுக்க மறந்துடாதீங்கம்மா. இந்த இடம் அமைஞ்சிட்டுனா கட்டாயம் பேசினா மட்டும் கொடுத்துருங்க.
இந்த இடத்த மட்டும் முடிச்சு தாங்க தரகரே. பேசின அமௌண்ட் என்ன, டபுளாவே நான் தாரேன்.
அப்படியாம்மா?
ஆமா தரகரே, எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அம்மா நீங்க தான் அந்த பிள்ளையனும் பார்க்கவே இல்லைன்னு சொன்னீங்களே, பிறகு எப்படி உங்களுக்கு பிடிச்சது?
அது என்னமோ தெரியல, இந்த ஊருக்குள்ள இந்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு. படிச்சுட்டு வேற வந்திருக்கான்னு சொல்றிய.
அம்மா படிப்பு முடிச்சுட்டு இப்ப மேல படிக்குதாம்மா அந்த பிள்ளை. இங்கதான் ஏதோ ஒரு காலேஜில் சேர்த்திருக்காங்களாம்.
அப்படியா, மேலலாம் படிக்காலோ, பரவாயில்லையே.
ஆமாம்மா மேல படிக்குதுன்னு சொன்னாவ.
ஆ சரி தரகரே, இந்த இடத்த எப்படியாவது பேசி முடிங்க. எப்படியோ நகை நட்டெல்லாம் நிறைய போடுவாவல்ல.
ஆமாம்மா நகை நட்டு மட்டும் இல்ல, சொத்தும் பாதி வந்துரும் சொன்னாவ. அவிய காலத்துக்கு பிறகு பாதி சொத்தை அவிய மக பேர்ல எழுதி வச்சிருவேன்னு சொன்னாவ.
அப்படியா?
ஆமாம்மா நகை நட்டுலாம் நீங்க கேக்குறதுக்கு மேலேயே அவிய செய்வாவ.
ஆ சரி தரகரே, இந்த மாதிரி ஒரு இடம் தான் வேணும். எப்படியாவது இந்த இடத்த நீங்க எனக்கு முடிச்சு மட்டும் தந்துருங்க தரகரே.
சரிம்மா நான் என்ன பண்றது, அவிய சரின்னு சொன்னாதான் மேல் கொண்டு வீட்டு பேச முடியும், நம்மளா முடிவெடுக்க முடியும்.
எதுவா இருந்தாலும் அவிய தானே முடிவெடுத்து சொல்லணும். கொஞ்சம் பொறுமையா இருக்குமா, அவிய யோசிச்சு பார்த்துட்டு என்ன முடிவு சொல்றாங்கன்னு பாப்போம். அதுக்கு பிறகு எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். ஆனா ஒண்ணுமா, மாப்பிள்ளையும் பொண்ணும் ஆறு மாசத்துல வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிரணும். இல்லைன்னா அவியலுக்கு பிடிக்காது, அது மட்டும் சொல்லிக்கிடுயே.
ஆ சரிங்க தரகரே, அதெல்லாம் பேர்வாவே. நீங்க இந்த இடத்த எப்படியாவது பேசி முடிக்க பாருங்க.
ஆ சரிங்கம்மா, கொஞ்சம் அட்வான்ஸ் ரூபா தந்தா நல்லா இருக்கும்.
இருங்க தரகரே, இதை எடுத்துட்டு வாரேன். இந்தாங்க தரகரே, இதுல அஞ்சாயிரம் இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
இங்க பாருங்க தரகரே, இந்த இடத்த மட்டும் எப்படியாவது முடிச்சு தந்துட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, ரெண்டு மடங்கு அதிகமாவே நான் உங்களுக்கு ரூபா தருவேன் பேசுனதை விட.
ஆ சரிங்கம்மா.
எப்படியாவது இதை முடிக்க பாருங்க.
ஆ சரிங்கம்மா, முடிச்சிருக்கேன். நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரி தரகரே, போயிட்டு வாங்க. நாங்க இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய பணக்காரவிய, நாங்க பொண்ணு கேட்டதுக்கே யோசிச்சு சொல்றேன்னு சொல்றா அந்த ராணி. இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல கல்யாணம் முடியட்டும், அதுக்கு பிறகு அந்த ராணிய பாத்துக்கிட்டே. மாப்பிள்ள வெளிநாட்டுக்கு போகணுமாம்ல, நல்லா போவான் என் மகன். அப்புறம் சொத்தை அவிய காலத்துக்கு பிறகுதான் மக பேர்ல எழுதுவாங்களாம். பாப்போம் பாப்போம் எப்ப எழுதியாவன்னு. கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே சைன் பண்ணுன்னு சொல்லிடுவா அவட்ட. கல்யாணம் முடியிற வரையும் தான் அவ பேச்ச நான் கேட்பேன். அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் என் பேச்சதான் அந்த ராணி கேட்கணும். அந்த ராணி பெரிய மகாராணி மாதிரிலாம் ஆடக்கூடாது. புது பணக்காரின உடனே ரொம்ப தான் ஆட்டம் போட்டுட்டு திரியா. அவ ஆட்டத்தை நான் அடக்குறேன்.
மேடம்.
என்ன வேலைக்கு வர டைம் இது?
மேடம் அது வந்து நாளைக்கு வாணி மொட்டையா சொன்னீங்க, எந்த டைமுக்கு வரணும்னு சொல்லல, அதான் இப்போ வந்தேன்.
ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இரு. இங்க பார், இனி ஒழுங்கா டைமுக்கு வரணும். இப்படி உன் இஷ்டத்துக்குலாம் வரக்கூடாது.
ஆ சரிங்க மேடம். ஆமா என்ன வேலைங்க மேடம் செய்யணும்?
உனக்கெல்லாம் சமையல்னு என்னன்னே தெரியல. அதனால கிச்சன் வாசல்ல கூட நீ கால் வச்சிடாத.
ஆ சரிங்க மேடம். வேற என்ன வேலை வச்சிருக்கீங்க மேடம்?
இந்த வீடு முழுக்க பெருக்கி துடைக்கணும், அதுவும் தினமும் செய்யணும்.
என்னது தினமுமா?
வேற வாரத்துக்கு ஒருக்கா செய்யலாம்னு நினைச்சியா?
இல்லைங்க மேடம், எங்க வீட்டெல்லாம் நாங்க ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் கழுவுவோம், இல்லைன்னா மாசத்துக்கு ஒருக்கா கூட கழுவுவோம். ஆனா நீங்க தினமும் செய்யணுங்கள, அதான் ஷாக் ஆயிட்டேன்.
ஏய், உன் வீடு அந்த வீடு ஒன்னா? இனி உன் வீடு கூட சேர்த்து வச்சு இந்த வீட்டை பேசுறத விட்டுரு. அதே மாதிரி உன் வீட்டுல சாப்பிடுறத இங்கேயும் ஒண்ணு நினைச்சிட்டு பேசாத. இது வேற அது வேற. என்ன சொல்றது புரியுதா?
ஆ புரியுது மேடம்.
இந்த வீட்டை தினமும் துடைக்கணும், தினமும் பெருக்கணும். அதே மாதிரி சோபால இருந்து வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் தினமும் துடைக்கணும், ஒரு டஸ்ட் இருக்க கூடாது.
அதுவுமா மேடம்?
ஆமா, உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தர சொல்லியிருக்காவல்ல, அவ்வளவு சம்பளம் வாங்குறதுக்கு வேலை செய்யணும்ல. நான் சொன்னது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய வேலை இருக்கு. முதல்ல இதை ஒழுங்கா செய்யு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்றேன்.
என்னது என்ன வேற சொல்வீங்களா?
தேவைப்பட்டா சொல்லுவேன்னு சொன்னேன். போ, போய் முதல்ல வீட்டை க்ளீன் பண்ணு.
கிளீன் என்ன தூக்கதா மேடம்?
தூக்குறது மட்டும் கிடையாது, பெருக்கிறது, ஒற்றை அடிக்கிறது, எல்லா ரூமையும் க்ளீன் பண்றது. எந்த இடத்துலயும் தூசி இருக்கக்கூடாது, தினமும் மாப் போட்டாகணும். எந்த இடத்துலயா தூசியை பார்த்தேன்னா உனக்கு இங்க வேலை கிடையாது சொல்லிட்டேன்.
மேடம்.
என்ன நான் சொல்ற புரியலையா?
புரியுது மேடம், ஆனா எப்படி ஒரு சின்ன தூசி கூட இல்லாம?
ஏய், உனக்கு வேலை வேணுமா வேண்டாமா?
வேணுங்க மேடம்.
அப்போ நான் சொல்றதை நீ செய். எந்த இடத்துலயும் தூசி இருக்கக்கூடாது, வீட்டுல எங்கேயும் குப்பை இருக்கக்கூடாது. எங்கேயா தூசி குப்பையை பார்த்தேன் நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது, வேலை செய்ய முடியாது.
ஆ சரிங்க மேடம்.
பத்தாயிரம் ரூபா சும்மா இருந்தா வராது, வேலை செஞ்சாதான் பத்தாயிரம் ரூபாய் கையில வாங்க முடியும். போ, அதை மனசுல வச்சுட்டு சொன்ன வேலையெல்லாம் சீக்கிரமா முடி. முடிச்சிட்டு வந்து என்கிட்ட சொல்லு, வேற வேலை இருந்து சொல்றேன்.
ஆ சரிங்க மேடம். முடிச்சிட்டு வந்து எங்க சொல்ல முழிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளோ பெரிய வீட்டை தொடச்சி க்ளீன் பண்றது என்ன சாதாரண விஷயமா? இதுல வேற எங்கேயுமே சின்ன தூசி குப்பை கூட இருக்கக்கூடாதான். எனக்கு இடுப்பு கால்கையெல்லாம் இருக்குமோ இல்லாம பெருமை தெரியலையே.
இவளுக்கெல்லாம் இந்த மாதிரி வேலை தான் கொடுக்கணும். இப்படி கொடுத்தாதான் அவளே வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடுவா. என் மாமியார் என்கிட்ட ரொம்ப வாய் பேசாம இருக்கும். இல்லைன்னா இவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு அது வந்துரும். வேலை கொடுத்தே இவ கால் கையும் இடுப்பையும் உடைக்கிறேன்.
முதல்ல இந்த ரூம்ல இருந்தே ஆரம்பிப்போம். இது யார் ரூம்னு தெரியலையே. ஏற்கனவே சுத்தமா தான் இருக்குது. இவ்வளவு சுத்தமா இருக்க ரூமை எதுக்கு பெருக்கணும் துடைக்கணும்? இந்த ராணியை கிட்ட பணம் நிறைய இருக்குல்ல, அதனால தான் இப்படிலாம் வேலைக்கு ஆள் போக போல.
ஐ சித்தி, இங்க என்ன பண்றீங்க? தொடப்பத்தோட நின்னு போஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. சமைக்க போலையா சித்தி?
உங்க அம்மா என்னைய சமையல் வேலையில இருந்து தூக்கிட்டாப்ல.
எதுக்கு சித்தி?
எதுக்கு தூக்குவாவே? நான் சமையல் பண்ணது பிடிக்கலையா, அதனால தொடப்பத்தை கொடுத்து பெருக்குன்ட்டாவ.
ஓஹோ அப்படியா, சரி சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் வெளியே போறேன்.
ஆ சரிப்ல, ஒரு தூசி கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னாப்ல. எல்லாத்தையும் நல்லா கழுவி தொடச்சிட்டா நல்லது. அம்மா இது என்னது போட்டோ மாதிரி இருக்கு? ஆ இது நம்ம சூர்யா போட்டோவா?